26 யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா?
நம்ம சீமான் அண்ணாக்கு தான் இருக்குது நான் நினைக்கிறேன்.
எதனால சீமான்?
அவர் பேச்சு நல்லா இருக்கு. நிறைய சொல்கிறாரு, நிறைய வரலாறு படிக்கிறாரு, மக்கள் நிறைய சொல்கிறாரு. அதனால நிறைய தமிழ் தேசியம் வளருது. எல்லாம் திராவிடம் திராவிடம்னு ஓடுறாங்க, அவர் மட்டும் தமிழ் தமிழ்னு ஓடுறாரு. அதுலேயே
நாங்கள் வந்து விஜய்க்கு தான்.
விஜய்.
ஏன்னா அம்மா ஆட்சியும் பார்த்தாச்சு, ஸ்டாலின் ஆட்சியும் பார்த்தாச்சு. இதுக்கப்புறமா கொஞ்சம் மாற்றம் இருக்கட்டுமே, அதனால இந்த வாட்டியாவது இவருக்கு ஒரு சான்ஸ்.
எதையும் ஃபுல்ஃபில்லாக பண்ணலை. அதாவது ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அதை முழுசாக சொல்லிடணும். நான் இது மட்டும் தான் செஞ்சிருக்கிறேன், மீதி செய்யணும், எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்ற மாதிரி கேட்டால் பரவாயில்ல. நான் இதுவே 99% செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த பொய்யான வாக்குறுதி சொல்கிறது தான் பப்ளிக் கிட்ட இன்னும் கெட்ட பேர் அதிகமாக கிடைக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவருக்கு தான் அதிகமாக பிரகாசமாக தெரியுது.
ஓகே
ஏன்னா முன்ன ஆட்சியில் அவர் பண்ணது பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சிறப்பாக இருந்துச்சு.
ஓகே
இந்த ஆட்சி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை.
ஓகே
ஸ்டாலின் வந்தார், விடியல் தர போகிறேன்னு சொன்னாரே தவிர யாருக்கும் விடியல் தந்த மாதிரி தெரியல.
ஓகே.
ஆனால் என்ன எடப்பாடியார் அப்படி இல்லை, சொன்னதை
சூழலுக்கு இந்த
நிலச்சல் டிஎம்கே தாங்க வரும்.
டிஎம்கே தான்.
ஆ
டிஎம்கேயோட நலத்திட்டங்கள்லாம் மக்களுக்கு போய் சேர்ந்துருக்குன்னு என்னென்ன என்னென்ன செஞ்சிருக்காங்க?
சரி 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 சரி. ஏன்னா இப்போ இலவசம் பஸ் விட்ருக்காங்க. ஏன் இந்த காலை உணவு.
2026 தேர்தல் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா?
வெற்றி வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா அப்போ இருக்கிற கூட்டணியை பொறுத்து தான் இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ டிஎம்கே கூட்டணி அதிகமாக இருக்குது, ஏடிஎம்கே கூட்டணி அவங்களுக்கும் பார்க்கணும், tvk புதுசாக வந்திருக்கு, அதர்வைஸ் இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்களாம் பார்ட்டிஸ்லாம் யார் கூட போயிட்டு ஜாயின் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மெஜாரிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்ல முடியும்.
இல்லை, இப்போ ஏடிஎம்கே கூட்டணி டிஎம்கே கூட்டணி ஏறக்குறைய உறுதியாக இருக்கு.
இல்லை அந்தளவுக்கு கன்ஃபார்ம் ஆகணும் இல்லை. இப்போ tvk இருக்குது, இப்போ அவங்களுக்கும் கொஞ்சம் ஓட்டு பிரியும் இல்லைங்களா? அந்தளவுக்கு நம்ம ஃபுல்லாக கன்ஃபார்ம் பண்ண முடியாது இல்லை.
ம்
இப்போ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஒரு 80% ஓட்டு போல் ஆகும்.
ம்
80%-ல் ஒரு 40 30% இவங்க எடுத்தால் கூட டிஎம்கே வின் பண்ணுவாங்க.
ம்
ஏன்னா மீதி இருக்கிறதுல மற்ற பார்ட்டிஸ் பிரிச்சுட்டாங்கன்னா
ம்
யாருக்கும் எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்டாண்ட் பை காட்ட முடியாது.
ஓகே
அதனால் யாருக்காக இருந்தாலும் அந்த கூட்டணி கன்ஃபார்ம், கூட்டணி எல்லாரோட கூட்டணியும் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் சொல்லலாம் தாராளமாக.
ஓகே. கூட்டணியை பொறுத்து இன்னைக்கு டிஎம்கேயோட ஆட்சி எப்படி இருக்கு?
மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அந்தளவுக்கு.
இல்லை, அவங்க சொன்ன கடந்த தேர்தலில் சொன்ன வாக்குறுதிகள்லாம்
இல்லை அது இல்லை எதுவுமே அது எதையும் ஃபுல்ஃபில்லாக பண்ணலை. அதாவது ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அதை முழுசாக சொல்லிடணும். நான் இது மட்டும் தான் செஞ்சிருக்கிறேன், மீதி செய்யணும், எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்ற மாதிரி கேட்டால் பரவாயில்ல.
ம்
நான் இதுவே 99% செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த பொய்யான வாக்குறுதி சொல்கிறது தான் பப்ளிக் கிட்ட இன்னும் கெட்ட பேர் அதிகமாக கிடைக்குது உங்களுக்கு.
ம்
ஆமாம், ஒரு வேலை செஞ்சால் இல்லை நான் இது மட்டும் தான் செஞ்சிருக்கிறேன், இவ்வளோ பண்ணியிருக்கேன், இன்னும் நான் இன்னும் செய்ய வேண்டியது இவ்வளோ இருக்குது, அப்படி எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணால் கூட பப்ளிக் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டேன், 1% தான் பெண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப தான் யாருக்காக இருந்தாலுமே கோவம் தான் வரும் கண்டிப்பாக.
ஓகே. இல்லை, இப்போ டிஎம்கே கொடுத்த வாக்குறுதியில் முக்கியமான வாக்குறுதி இது இதை கூட பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி
முக்கியமானது பார்த்தீங்கன்னா அந்த கல்வி கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி அதெல்லாம் செஞ்சுருக்கலாம் மோஸ்ட்லி.
ம். ம். ஓகே.
அது பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ம்.
அதர்வைஸ் அந்த கோல்டு அவங்க, ஏன்னா அந்த ஃபைனல் டைமில் போயிட்டு அவங்க சொன்னதே அதுதான், கோல்டு எங்களுக்கு எல்லாம் நீங்கள் போய்ட்டு அடமானம் வைங்க, எங்கள் ஆட்சி வந்தோடனே உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுப்போம்னு சொல்லிட்டு ஏமாற்றினாங்க.
ம். ம். ஆ.
அது ஒன்று. இதெல்லாம் செய்ய வேண்டியது. அத்தியாவசிய தேவையெல்லாம் கொஞ்சம் நிறையா இருக்குது, அதெல்லாம் செஞ்சுருக்கலாம்.
ம். Okay.
That's all.
Okay, thank you.
It's okay.
26 தேர்தல் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக தளபதி தான், அதில் சந்தேகமே இல்லை.
தளபதி. ஓகே. எதனால தளபதி வரணும்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே ஃபேன்ஸ் அதிகமாக இருக்குது.
ஓகே.
இப்போ அரசியல் வேறு வந்துட்டார்.
ஓகே.
திருச்சி பார்த்துருப்பீங்க, அதுவே சொல்லவே வேணாம்.
ஆமாம். ஓகே. இல்லை, இது வரைக்கும் தளபதி எந்தெந்த மக்கள் பிரச்சனைக்கு நின்றுருக்கிறதா நினைக்கிறீங்க?
மக்கள் பிரச்சனை நின்று இருக்காரு, எல்லாருமே நின்று இருக்காரு. இப்போ புதுசாக வர்றதுனால எல்லாருமே அதை தப்பாக சொல்கிறாங்க அவரை.
ஓகே. ஓகே.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவர் நல்லா தான் பண்ணியிருக்காரு எல்லாரும்.
இப்போ நல்லது பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு 2-3 சொல்லுங்க.
ஆர்மியில் ஆஃபீஸருக்கு ஒரு குழந்த போயிடுச்சு, அவங்க அப்பா இறந்துட்டாரு.
சரி.
அவங்க குழந்தைக்கு அவர் தான் ஹெல்ப் பண்ணார், எல்லாம் பார்த்துக்கிட்டாரு பண்ணார்.
ம்.
இப்போ அவங்க கட்சியில் கூட ஒரு பாப்பா இருக்குது, அவங்க பெரியவங்க இப்போ இருக்காங்க கட்சியில்.
ம். ம். ஓகே. இப்போ தளபதி வந்து என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரையும் இப்போது டிஎம்கே வந்து கொஞ்சம் சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா நிறைய பார்த்துருப்பேன், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, நிறைய இந்த எப்படி சொல்கிறது, சொசைட்டியே கொஞ்சம் டேஞ்சராக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது லைட்டாக.
ம். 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 ஓகே. மற்றபடி டிஎம்கேவோட அந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றிருக்காங்க.
சிஸ்டம் ஓகே தானா, ஆனால் கொஞ்சம் சரியில்லை, மாற்றணும், இன்னும் கொஞ்சம் மாற்றணும்னா.
ஆ. தெரியல. இதை வந்து இப்போ இந்த கரப்ஷனை வந்து தளபதி எப்படி இது பண்ணுவார்?
அதான் சொன்னார், கொண்டாந்து மூட்டை மூட்டையாக கொட்ட போகிறாங்க அப்படின்னு, அந்த மாதிரி தான் பண்ண போகிறாங்க.
ஆ. ம்.
நிறைய என் ஃப்ரெண்ட்ஸு கூட நிறைய பேர் தான்.
ஓகே.
அவன் பேர் லியோ, அவன் பெரிய ஃபேன் அவன் தளபதி.
ஓகே. ஓகே. ஓ, அதாவது நீங்க முதல்ல வந்து தளபதி ஃபேன் அப்படிங்கிறதுனால வாக்கு செலுத்துறீங்க.
இல்லை இல்லை, ஃபேனும் இல்லை,
தளபதி வந்தா மாற்றம் வரும்னு நம்புறீங்க.
நான் வந்து நியூட்ரல் ஃபேன் தான், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவேன்.
ஓகே.
இப்போ தளபதி வந்து மாற்றுவாருன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே.
சிஸ்டம் கொஞ்சம் மாறணும், தளபதி தான்.
ம். வெற்றி வாய்ப்பு இருக்கா உங்களுக்கு?
நம்ம சீமான் அண்ணாக்கு தான் இருக்குது நான் நினைக்கிறேன்.
ஓகே. எதனால சீமான்?
அவர் பேச்சு நல்லா இருக்குது.
ஓகே.
நிறைய சொல்கிறாரு, நிறைய வரலாறு படிக்கிறாரு, மக்கள் நிறைய சொல்கிறாரு.
ம். ம். ம்.
அதனால நிறைய தமிழ் தேசியம் வளருது.
ம்.
எல்லாம் திராவிடம் திராவிடம்னு ஓடுறாங்க, அவர் மட்டும் தமிழ் தமிழ்னு ஓடுறாரு, அதிலே பிடிக்குதுண்ணா.
ம். ம். ஓகே. இப்போ சீமான் வந்து இப்போ ஆடு மாடு மேய்க்கணும், அதை வந்து அரசு பணியாக்கணும், விவசாயத்தை மறுபடியும் மீட்டெடுத்து கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இது வந்து மறுபடியும் பின்னாடி நோக்கி போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எல்லாமே நாங்கள் காரில் போகணும், ஐடி கம்பெனிக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கும் போது இது வந்து இது சொல்றாங்க.
இப்போ நீங்கள் காசால பார்க்குறீங்க, ஒரு சாப்பாடு காசை எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. அவர் அதானே சொல்கிறாரு. இப்போ விவசாயத்தை விடுற நாடு எல்லாமே அழிவு நோக்கி தானே போகுது. அதனால தான் அவர் விவசாயம் ஆடு மாடு எல்லாத்தையும் கொண்டு வர்றாரு.
ம்.
அவர் அரசியல் கவர்மெண்ட் ஜாப் எது சொல்கிறாருன்னா, சரி கவர்மெண்ட் ஜாப் சொன்னாவது எல்லாம் மக்கள் எல்லாம் செய்வாங்க, இதை விட மாட்டாங்க, கையிலேருந்து விட மாட்டாங்க சொல்லி தான் அவர் சொல்கிறாரு, வேறு ஒன்றும் இல்லை.
ம். ம். ஓகே.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவருக்கு தான் அதிகமாக பிரகாசமாக தெரியுது.
ஓகே
ஏன்னா முன்ன ஆட்சியில் அவர் பண்ணது பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை சிறப்பாக இருந்துச்சு.
okay bro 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 bro
இந்த ஆட்சி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை.
okay
Stalin வந்தார், விடியல் தர போகிறேன்னு சொன்னாரே தவிர யாருக்கும் விடியல் தந்த மாதிரி தெரியல.
okay
ஆனால் என்ன எடப்பாடியார் அப்படி இல்லை, சொன்னதை செய்வார், நம்பிக்கையான ஆள்.
ஆ ம் ஓகே
tvk வர்றதுனால கொஞ்சம் காம்படிஷன் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்.
ஓகே.
பார்க்கலாம் எல்லாரும்.
இல்லைண்ணே, இப்போ கடந்த ஆட்சியில் வந்து ஏடிஎம்கே அந்த அளவுக்கு எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு தான் டிஎம்கே வந்துச்சு. இப்போ ஏடிஎம்கே அந்த ஆட்சியில் எதுவும் செய்யலை இல்லை.
சின்ன ஒரு எக்ஸாம்பிளுங்க, பொங்கல் நம்ம தமிழரோட ஃபெஸ்டிவல்.
ம் ம்
அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம்கே சார்புலேருந்து ஏதோ அவங்களால முடிஞ்ச ஒரு தொகையை கொடுத்தாங்க.
ம்
இப்போ இந்த ஆட்சியில் என்ன கொடுத்தாங்க? மக்களை முன்னிக்கிற ஒரு கோரிக்கை அதுதான்.
ம் ம்
என்ன பண்ணிட்டீங்க இந்த பொங்கலுக்கு? ஏன்னா எல்லாருமே ஒன்று குறை ஒரு நாள், வெளியூர்லேருந்து வர நாள், அவர்கிட்ட இருக்கும் இல்லாத போகும்.
ம்
நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க?
ம் ம்
எடப்பாடியார் அப்படி பண்ணல. அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? 2100 பத்தாது 5000 கொடுன்னு தானே சொன்னீங்க. ஏன் உங்கள் ஆட்சியில் தரலாம்ல?
ம்
பார்க்கலாம், விஜயும் கொஞ்சம் டப் தருவார், நம்மளும் கொஞ்சம் பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்ட்டு.
ஓகே ஓகே. இப்போ எடப்பாடி இல்லை, எடப்பாடிக்கு அப்புறம் வேற யார் வரணும்?
எடப்பாடி வரலாம், விஜய் அண்ணா வரலாம், தப்பு இல்லை.
விஜய். ஓகே. இப்போ விஜய்
ஏன்னா அவர் வந்து இப்போ அரசியலை சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
ஏன்னா ஒரு படம் நடித்தாலே அவர் மேக்ஸிமம் எல்லாம் சம்பாதிப்பார்.
இல்லை, நான் அப்படி சொன்னால் இப்போ டிஎம்கே இருக்குது, டிஎம்கே சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம் இருக்கு. இல்லை, அவங்க வாரிசு அரசியல் தானே பண்ணிட்டு வராங்க.
இல்லை, வாரிசு அரசியல் பண்ணுறாங்க. இப்போ வந்து அவங்க வந்து அரசியலுக்கு வந்து தான் சம்பாதிக்கணும், இனிமேல் வந்து அரசியலுக்கு வந்து தான் சம்பாதிக்கணும், பதவிக்கு வந்து தான் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம் அவங்களுக்கு ஒரு பதவி ஆசைன்னு கூட சொல்லலாம்ல.
அந்த அந்த பதவி, அந்த பவர், அதுக்காக கூட விஜய் வரலாம்ல.
அப்படி சொல்ல நம்ம சொல்ல முடியாது இல்லை.
சரி, ஓகே. இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சொல்றீங்க அரசியலுக்கு வந்து தான் சம்பாதிக்க முடியாது, சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க, அதுக்காக சொன்னேன்.
இல்லை இல்லை புரியுது. அப்படி இல்லைன்னா இப்போ கலைஞர் பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சி பிடிச்சிட்டாங்க, அப்புறந்தே வராங்க.
ம் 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 ம்
ஆனால் விஜய் அப்படி இல்லைல்ல, அவர் ஒரு தனி ஒரு ஃபீல்டு இருக்குது. அதை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு அரசியல் வராருன்னா நீங்கள் பணம் நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ம் ஓகே ஓகே.
புரியுதுங்களா?
இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு இல்லை
நிலச்சல் டிஎம்கே தாங்க வரும்.
டிஎம்கே தான்.
ஆ
டிஎம்கேயோட நலத்திட்டங்கள்லாம் மக்களுக்கு போய் சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி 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 சரி.
என்னென்ன செஞ்சுருக்காங்க?
ஏன்னா இப்போ இலவசம் பஸ் விட்ருக்காங்க, ஏன் இந்த காலை உணவு கொடுத்துருக்காங்க.
ஆ ம்
அப்புறம் என்ன பல இதெல்லாம் செஞ்சுருக்காங்க.
அதனால டிஎம்கே தான் வரும்.
ஆமாம்,
இல்லை, இப்போ இந்த 5 வருஷம் ஆட்சி வந்து உங்களுக்கு வந்து ஒரு திருப்தி அளிக்குது.
அது சில பேர் சொல்கிறாங்க, பிடிக்காதவங்க சொல்லுவாங்க.
ஓகே. இப்போ 2026 தேர்தலில் இப்போ ஸ்டாலின் இருக்காரு, அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி, அடுத்து சீமான் இருக்காரு, விஜய் இருக்காரு. இதில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது?
நாங்கள் வந்து விஜய்க்கு தான்.
விஜய் தான்.
ஏன்னா அம்மா ஆட்சியும் பார்த்தாச்சு, ஸ்டாலின் ஆட்சியும் பார்த்தாச்சு.
ஓகே.
இதுக்கப்புறமா கொஞ்சம் மாற்றம் இருக்கட்டுமே, அதனால இந்த வாட்டியாவது இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
ம் ஓகே. இல்லை, விஜய் இது வரைக்கும் எதுவும் இது செஞ்சிருக்காரு.
நிறைய பேருக்கு பண்ணியிருக்கிறார், ஆனால் அது வெளியே தெரியல. சில பேர்லாம் சொல்லி சொல்லி காட்டிக்கிறாங்க.
ரசிகர்களுக்கு முக்கியமா தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, ஆனால் வெளியே தெரியல. மற்றபடி அவ்வளோதான்.
இப்போ விஜய் தவிர்த்து வேற ஒருத்தர் வரணுமே, யாரு?
விஜய் தவிர்த்து வேற என்ன வரணும்னா ஸ்டாலின் தான் வருவாங்க, இல்லைன்னா விஜய் தான்.
ஸ்டாலினா விஜய் தான்.
இந்த வாட்டி கண்டிப்பாக விஜய் தான் கண்டிப்பாக.
விஜய் தான். கண்டிப்பா விஜய். Thank you.
ஏன்னா அம்மா இருந்தாங்கன்னா ஓகே நல்லா இருந்திருக்கும். இப்போ அம்மா இல்லை, அம்மா இல்லைன்னா விஜய் தான்.